ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆடி 28 வீட்டில் சாமி கும்பிட்றோம். முன்னோர்களுக்கான சாமி கும்பிடுறது இது. இன்றைக்கி நம்ம முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தீபாவளிக்கு எப்படி படையல் போட்டு அவங்களுக்கு துணியெல்லாம் வாங்கி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம வீட்டில் இப்படி சாமி கும்பிடுவோம். ஒவ்வொரு ஆடி மாதமும் வரக்கூடிய 28ஆம் தேதி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு பிடிச்சமான உணவுகளை, அதாவது அசைவ உணவுகளை வீட்டிலே நம்ம கையாலே சமைச்சு அவங்களுக்கு படையல் போட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வந்தோன்னா நம்ம குடும்பமும் குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்கங்கிறது நம்பிக்கை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னெல்லாம் சமைச்சோன்னா சக்கரை பொங்கல், சாதம், மட்டன் குழம்பு, முட்டை, சிக்கன் இது எல்லாமே நாங்கள் வீட்டிலே செஞ்சோம். அண்ட் அவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக டீ, காஃபி இந்த மாதிரியும் நம்ம வைக்கலாம். அண்டு ஸ்வீட், காரம் அவங்களுக்கு என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். இப்போது வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இந்த படையல் இருக்கிற உணவை எடுத்துகிட்டு போய் நம்ம காக்கைக்கு படைக்கணும். காகம் வந்து இதை சாப்பிட்டா நம்ம முன்னோர்களே வந்து சாப்பிட்ட மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுனால பித்ரு தோஷங்கள் நீங்கி முன்னோர்களுடைய பசியும் ஆறி நம்ம குடும்பத்துக்கு நிறைய நன்மைகளை வழங்குவாங்க. ஃபைனலி காகம் வந்து நம்ம உணவை எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. காகம் சாப்பிட்டா நம் முன்னோர்களே சாப்பிட்டதா அர்த்தம்.